ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபாலசுவாமி திருக்கூவில் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா. பங்குனி பிரம்மோற்சவத்தின் 7ஆம் திருநாளிலே புஷ்ப பல்லக்கிலே புருஷோத்தமன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீவித்யா ராஜகோபாலசுவாமி ராஜாதிராஜனாக ராஜமுண்டாசினை தரித்து ஒய்யாரமாக அமர்ந்து திருவருள் பொழியும் காட்சியை நாம் உளம் குளிர கண்டு கொண்டிருக்கின்றோம். வண்ண புஷ்ப பல்லக்கில் எழுந்தருளும் வாசுதேவா, வண்ணமயமான நறுமண பூக்களைப் போலே நல்வாழ்வு தரும் நாரணா, வரம் தருவதில் வரதனாயிருக்கும் அற்புதனே மாதவனே, வலம் வந்து தொழுவோரைக் காக்கும் கோகுல மாயவனே, வராக ரூபமெடுத்து பூபாரம் தாங்கிய தாமோதரனே, வண்டு வராபதியின் தன்னிகரில்லா நாயகனே, வணங்கும் பக்தர்களின் குறை தீர்க்கும் குறைவொன்றுமில்லாத கோவிந்தனே.
உன்னுடைய திவ்ய சேவையைக் கண்டு மனமெங்கும் பூக்களாக உருமாறி உன்னை எங்கள் இதயத்திலே இதயம் என்ற புஷ்ப பல்லக்கிலே வைத்து கொண்டாடுகிறோம் என்று பக்தர் குழாம் இங்கே எம்பெருமானைக் கண்டு ஆனந்திக்கிறது. ஜாதி செம்பக புன்னாக குருவக மருவக குந்தமந்தார மல்லிகா என்று அற்புதமான வாசகம் மலர்களின் மேன்மையை சொல்லுகிறது. மலர்கள் என்பவை மாற்றத்தை தரக்கூடியவை. ஒரு மலரை எம்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்தாலும் அந்த ஒரு மலர் சமர்ப்பண பக்திக்கு பரமானந்தத்தை தருவான் பகவான். விசேஷமாகச் சொல்ல வேண்டுமென்னால் நமது தலமே ஜெண்பகாரண்ய க்ஷேத்திரம் என்ற பெயரை பெறுகிறது. மலர்களிலே அதி உன்னதமான நறுமணத்தை தரக்கூடிய மலர் ஜெண்பக மலர். அந்த ஜெண்பக மலர்களை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெண்பக மரம் நிறைந்த வனம் நிறைந்த பகுதியாக இருந்ததனால் நம் ராஜமன்னார்குடிக்கு ஜெண்பக ஆரண்யம் என்றே திருப்பெயர் அமைகிறது. அதிலேயே பூவின் மகத்துவத்தை, ஜெண்பகப்பூவின் ஏற்றத்தை எம்பெருமான் நிலை நிறுத்துகிறானோ என்று நினைக்கும் வகையிலே இதோ புஷ்ப பல்லக்கிலே உய்யாரமாக ராஜாதிராஜன், ராஜமார்த்தாண்டன், ராஜகம்பீரன், ராஜ ஒய்யாரன், ராஜாதிராஜ ராஜகோபாலன் என்று அவனுக்கு கட்டியம் கூறும் வகையிலே இந்த புஷ்பங்களே எம்பெருமானுக்கு பல்லாக்காக உருவெடுத்து அது குலுங்கி வரும் அழகு, எம்பெருமான் அதிலே அமர்ந்திருக்கும் அழகு, இவையெல்லாம் காணும் பொழுது மனம் எங்கும் அந்த மாதவனை, மதுசூதனனை ஆழ்வார்கள் எப்படி பாடல்களால் அனுபவித்தார்களோ அந்த பாடல்களின் மூலம் அந்த பாமாலையை பூமாலையாக்கி இந்த புருஷோத்தமனுக்கு சமர்ப்பித்து அற்புதமாக அதிலே பகவான் திருவிழா அமைக்கக்கூடிய உன்னத சேவையை நாம் கண்டு வணங்குகிறோம். ஆரா அமுதமாய் அல்லாபியுள் கலந்த காரார் கருமுகில் போல் என்னம்மான் கண்ணனுக்கு நேராவாய் செம்பவளம் கண் பாதம் கை கமலம் பேரா நீள் முடிநான் பின்னும் இழை பலவே கட்டுரைக்கில் தாமரை நின் கண் பாதம் கை ஒவ்வா சுட்டு உரைத்த நன் பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது என்று அற்புதமாக அந்த பாசுரத்திலே ஆழ்வார் பேசுகிறார். அதாவது எம்பெருமானுடைய கண்ணை பங்கஜம் என்று சொல்லக்கூடிய தாமரைக்கு ஒப்பாக தாமரை கண்ணனாகச் சொல்லுவார்கள். எம்பெருமானுடைய அற்புதமான கரங்களும் தாமரையே. பகவானுடைய திருநாபியும் தாமரை, பத்மநாபன் என்கிறோம். திருமார்பிலும் தாமரை, மகாலட்சுமி வாசம் செய்வதால். எம்பெருமானுடைய திருவடியும் தாமரை. எனவே பாதம் முதல் சிரசு வரை, சிரசு முதல் பாதம் வரை தாமரை பூவினுடைய வனாந்தரமாக, தாமரை பூ காடாகவே எம்பெருமான் அருள்பாலிப்பதாக ஆழ்வார்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால், இதோ அந்த எம்பெருமான் சர்வேஸ்வரன் அனைத்து பூக்களையுமே பல்லாக்காக்கி அதிலே அமர்ந்து துவாரகையிலே கோகுலத்திலே எப்படி எழுந்தருளி இருப்பானோ அந்த உன்னத காட்சியை ஏழாம் திருநாளிலே பக்தர்கள் இப்படிப்பட்ட அதி அற்புதமான ஒரு பல்லக்கினை உருவாக்கி பரவாசுதேவனை கொண்டு நிறுத்தி கொண்டாடக்கூடிய வைபவம் ஏழாம் திருநாள். ஆதித்யாதி நவக்கிரகங்களே பகவானுக்கு மலர்களை கொண்டு வழிபாடு செய்திருக்கிறதோ என்று நினைக்குமா போலே செந்தாமரையை சூரியனும், அல்லி மலரை சந்திரனும், செண்பகத்தை செவ்வாயும், வெண்காந்தல் தவனத்தை புதனும், முல்லை மலரை குருவும், மல்லி வெண்தாமரையை சுக்கிரனும், நீலோத்பலத்தை சனியும், மந்தாரை புஷ்பத்தை ராகுவும், செவ்வல்லி கதம்பத்தை கேதுவும் கொண்டு நவகிரகங்களும் கண்ணனை தொழுதிருக்கிறார்களோ என்று நினைக்கத்தக்க வகையிலே சர்வேஸ்வரன் எத்துணை அதி உன்னதமாக இந்த மலர்களை கொண்டிருக்கிறான். பொதுவாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலரால் பகவானை அர்ச்சிக்க வேண்டும். முடியாத காலத்திலே மனத்தையே பூவாக்கி பக்தியை நாராக்கி பரவாசுதேவனுக்கு கிருஷ்ணார்ப்பணமாக சமர்ப்பித்தால் அந்த பூக்களின் நறுமணம் எப்படி அனைவரையும் ஈர்க்கிறதோ அதுபோலே நம் வாழ்வில் புகழை ஏற்றித் தருவான் பரவாசுதேவன். இதை உணர்த்துவதற்கே பகவான் ஏழாம் திருநாளிலே ஏற்றமிகு வண்ண புஷ்ப பல்லக்கிலே எழுந்தருளி வருகிறான். நாமும் அந்த பரவாசுதேவனை, ஸ்ரீவித்யா ராஜகோபாலனை மனம் என்ற பூக்களைக் கொண்டு அந்த மனமான புஷ்பத்தால் பகவானின் திருவடியிலே சமர்ப்பித்து பூக்களைப் போன்ற நறுமண வாழ்வை பெறுவோம். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய ஜம்பகேசாய மங்களம் ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்ய மங்களம் என்று சொல்லி கோபாலனின் பதமலர் பணிவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
ராஜாதிராஜன் ராஜகம்பீரன்.
ராஜாதிராஜன் ராஜகம்பீரன் ராஜமன்னார் கோயில் ராஜகோபாலன் ராஜாதிராஜன் ராஜகம்பீரன் ராஜமன்னார் கோயில் ராஜகோபாலன் ராஜயோகம் அளித்திடும் ராஜ அலங்காரன் ராஜயோகம் அளித்திடும் ராஜ அலங்காரன் இந்த ராஜ்யத்தை காத்திடும் ராஜகோபாலன் ராஜ்யத்தை காத்திடும் ராஜகோபாலன் ராஜாதி ராஜன். செங்கமல நாயகி தன் ஷண்பகரண்ய வாசன் செங்கமல நாயகி தன் ஷண்பகரண்ய வாசன் ஹரித்ரா நதி தீரன் ஹிருதய சஞ்சாரன் ஹரித்ரா நதி தீரன் ஹிருதய சஞ்சாரன் வாமை ருக்மிணியுடன் மகிழும் கோபாலன் வாமை ருக்மிணியுடன் மகிழும் கோபாலன் மன்னை வாசந்திக்கு அருளும் பரமதயாளன் ராஜாதிராஜன் ராஜகம்பீரன் ராஜமன்னார் கோயில் ராஜகோபாலன் ராஜாதி ராஜ ராஜகோபாலன் ராஜகோபாலன் ராஜ கோபாலன் ராஜகோபாலன்.